உங்களை நம்பி வந்த ரெண்டு பேரும் வந்துட்டு பலிகடா ஆக்கிருக்கீங்க இப்படியும் ஒவ்வொரு பிரச்சனை வரும்போதும் உங்க அண்ணன் யாரையாவது ஒருத்தர் பலிகடா தூக்கி போட்டு மிரிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க நீங்க இந்த கான்ஸ்பிரசி தேரி எல்லாம் போயிட்டு ரிட்டன் ஸ்டேட்மெண்டா கொண்டு போய் கொடுங்க கோர்ட்ல என்ன பண்ணோம் உச்ச நீதிமன்றத்துல நல்லா சுத்தி வந்து நங்க நங்க மண்டையில கொட்ட எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பாத்துட்டே இருங்க இதோட இன்னொரு ஒரு விஷயமும் சொல்லணும்னு நினைச்சேன் சென்னை உச்சநீதிமன்றம் கிடையாது அது டெல்லியில இருக்கிற உச்சநீதிமன்றம் சென்னையில் இருக்கிறது என்ன உயர்நீதிமன்றம் புரிஞ்சுக்கோடா தற்கொலைகளா நீங்க சிம்பிளா சொல்லுனா நீங்க கட்சி தொண்டர்கள் இல்லை நீங்க பலிக்கடாக்கள் ஆட்டு மந்தையில் இருக்கிற பலி பலிகடாக்கள் உங்களை அப்பப்ப தூக்கிட்டு வந்து போட்டு மிதிச்சுக்குவாங்க உங்க தூக்கி போட்டு யூஸ் பண்ணிக்குவாங்க அவ்வளவுதான் ஓகேவா